Welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் எடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்து வராங்க. உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாக்குட்டி இருந்துட்டு மல்லியம்மா வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடி போய் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்தம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி தான் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிஷா இருந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா இதுக்கப்புறம் வந்து உன் அம்மா தான் வந்து ரேணுகா. ஸோ நீ உன் அம்மாவை தான் கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், எல்லாமே வந்து பண்ணணும். நீ வந்து தேவையில்லாமல் வந்து மல்லியை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து உங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீ வந்து மல்லியை வந்து எதுவும் பண்ணக்கூடாது. நீ வந்து உன் அம்மா வந்து இருக்கால, இவ தானே உன் ஒரிஜினல் அம்மா. ஸோ நீ இவளை வந்து கட்டி பிடிச்சேன்னா வந்து போதும். நீ வந்து மல்லியை வந்து கட்டுப்பிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே வந்து மல்லியை வந்து குத்தி காட்டுற மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ குழந்தைக்கு வந்து தெரிய வரும் எதுக்கு யாருக்கிட்ட வந்து பாசம் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துருச்சு குழந்தைக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து குழந்தை வந்து என்ன பண்ணாங்க, கரெக்டாக வந்து யார்கிட்ட வந்து பாசம் இருக்கோ அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து போயிட்டு குழந்தை இருந்துட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா என் தனக்கு தேவையான பாசத்தை வந்து யார் கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட தானே வந்து கேட்க முடியும். அதனால் வந்து மல்லிக்கிட்ட வந்து ஓடி போய் வந்து மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டி பிடிச்சி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து போயிட்டு இருந்தவங்க அப்படியே வந்து விப்பு என்னது பிரசாதம் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜயை வந்து பார்க்குறாங்க. எல்லாரும் வந்து உத்து நோக்குறாங்க. விஜயுமே வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்த உடனே வந்து பயங்கர சந்தோஷமாயிடுறாரு. எல்லாம் கும்பலாக வந்து உட்காந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டாய்ஸை வச்சு வந்து விளையாடிட்டு இருக்காங்க. விளையாட்டு வந்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் வந்து காட்டிகிட்டு இருந்த ரேணுகாவுக்கு ஆப்பு வச்ச மாதிரி வந்து மல்லி வந்து வந்த உடனே வந்து பார்த்தோன்னா வெண்பா வந்து பண்ணதாங்க வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. ஸோ அதை வந்து பார்த்து தான் நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே போயிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து ஒட்டிக்கிட்டாங்க. ஸோ இதை பார்க்கறதுக்கு இந்த சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான டென்ஷன் ஆகுது. என்னடா இவ்வளோ நேரம் வந்து நம்ம வந்து பொம்மையை வந்து வச்சு விளையாட்டு வந்து காட்டிகிட்டு இருந்தோம், இந்த குட்டி சாத்தான் வந்து பார்த்தியா அப்போ வந்த உடனே வந்து வேலையை வந்து காட்டுது. இதெல்லாம் வந்து எங்கே வந்து நம்ம கூட வந்து செட் ஆக போகுது. இது முதல்ல கல்யாணம் ஆகட்டும், விஜய் மட்டும் வந்து தாலியை வந்து கட்டுட்டோம், ரெண்டுத்துகளையும் வந்து தூக்கி வந்து வெளியே வந்து விசிறி அடித்தா தான் வந்து வேலைக்காகும், இல்லைன்னா வந்து வேலைக்கே வந்து ஆகாது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எழுந்து போன வெண்பா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி எதுக்காக வந்து எழுந்து போனேன், இப்போ வந்து இங்கே பாரு உன்னுடைய டாய்ஸ் எல்லாம் வந்து இங்கே இருக்குது, உன்னுடைய பொம்மைகள்லாம் வந்து இங்கே இருக்குது, ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து நீ வந்து போ வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சுடர் வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்து வெண்பா குட்டி வந்து என்ன அடித்து அப்படியே சாணி செருப்பில் முக்கி அடித்த மாதிரி வந்து ஒரு பதில். என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன போமா போகிறேனாம்மா, சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து அந்த பொம்மை கூட வந்து விளையாடுறதுக்கே வந்து போர் அடிக்குது, எனக்கு வந்து அது வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல, எனக்கு வந்து ஒரிஜினலாக வந்து மல்லியம்மா கூட வந்து விளையாடணும், அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து எனக்கு வந்து பிடிக்கும். சும்மா தேவையில்லாமல் வந்து எதுக்காக வந்து என்னை வந்து டாய்ஸ் கூட வந்து விளையாடு, அது கூட வந்து விளையாடு, இது கூட வந்து விளையாடுன்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு அது வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, போர் அடிக்குது, உங்களுக்கு என்ன எடுத்துக்கோங்க, எனக்கு வந்து தேவையில்லை, நீங்கள் தானே வந்து பொம்மை வேணும் பொம்மை வேணும்னு சொல்லிட்டு அப்போ வந்து அடம் பிடிப்பீங்க. ஸோ அதனால் வந்து நீங்களே வந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு சிம்பாலிக்காக வந்து உனக்கு வந்து மனநிலை வந்து சரியில்லாத போது நீ வந்து ஆக்டிங் வந்து போட்டுட்டு இருந்தியே, அதை தாண்டி வந்து குழந்தை வந்து சொல்லி சொல்ல வருது, நடிச்சுக்கிட்டு இருந்தில்ல, அப்போ வந்து பொம்மையெல்லாம் வந்து வேணும் வேணும்னு சொல்லிட்டு வந்து எடுத்துப்பல்ல, அந்த மாதிரி வந்து இப்பயும் வந்து எடுத்துக்கோ அப்படின்னு தான் வந்து குழந்தை வந்து சொல்லி சொல்லுது. ஸோ அதை வந்து நீ வந்து புரிஞ்சிக்க தெரியாத ஒரு மக்கு சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல தெளிவாக வந்து தெரிய வருது. எப்படியோ வந்து இவளுக்கு வந்து கொஞ்சமாச்சும் வந்து புரிய வைக்கணும். நீ வந்து ஒரு மக்கு இல்லை, மக்குக்கு மேலே ஒரு மக்கு சாம்பிராணி அப்படிங்கிறத வந்து உனக்கு வந்து புரிய வச்சா வந்து போதும். சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்குமே வந்து நீ வந்து நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வருது. ஆனால் அதை விட அந்த வீட்டில் வந்து இன்னுமே வந்து மக்கா வந்து இருக்காங்களே அப்படிங்கிற போது தான் வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. விஜய் அதுக்கு மேலே ஒரு மக்கா வந்து இருக்கார். சரி ஓகே, அப்படி கும்பலாக வந்து வந்து உக்காந்து என்ன தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆவுன்னா அந்த நிஷா வேறு வந்து டர்ரு புர்ரு டர்ரு புர்ருன்னு வந்து அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் சொல்லிட்டு வந்து வந்துக்கிட்டே இருக்கா. வந்து உடனே வந்து அக்கா உனக்கு வந்து ஏதாச்சும் பிரச்சனையா? ஆமாடி பிரச்சனை தான், நீ வர்றதே எங்களுக்கு வந்து பிரச்சனை தான், எதுக்காக வந்து இந்த வீட்டுக்கு வந்து வர, சும்மா சும்மா ஆவுன்னா வந்து தூக்கிக்கிட்டு வந்து வந்துடுறா, உடனே வந்துட்டு இங்கே வந்து காஃபி போட்டு கொடு, டீ போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கு மட்டும் வாய் இருக்குது நம்ம மல்லிக்கிட்ட. ஆனால் மல்லியை வந்து ஒழுங்காக வந்து ட்ரீட் மட்டும் வந்து பண்ண மாட்டாங்க. அவள் வந்து ஒரு மனுஷியே கிடையாது, அவள்லாம் வந்து ஒரு மிருகம் அப்படி இப்படின்னு பேசுகிறதுக்கு வந்து அவளுக்கு வந்து அப்படியே வந்து வாய் மட்டும் வந்து கூசாமல் வந்து வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உனக்கே வந்து ஒரு எச்சத்தனமாக இல்லை. கேட்டால் வந்து நான் வந்து கோடீஸ்வரி வந்து கோடீஸ்வரனுடைய பொண்ணு, அதுக்கு வந்து கோடீஸ்வரனுடைய பொண்ணாக இருந்தால் என்ன உனக்கு வந்து டீ என்ன தானாக வந்து பணத்தில் வந்து உளுந்துருமா? அப்படியே அந்த டம்ளர்லேயே வந்து பணமாக வந்து இருக்கிறது வந்து அப்படியே உனக்கு வந்து டீயை வந்து மாறிடுமா? என்னடி பேசுகிறாடி, அடடடா இவங்க பண்ணுற அட்ராசிட்டி இருக்கே. சரி ஓகே, கூட்டமாக உட்காந்து வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஒருவேளை வந்து கல்யாண விஷயமா தான் வந்து பேசியிருப்பாங்களோ, எப்படி எப்படியெல்லாம் வந்து பண்ணணும், எப்படி மாமா வந்து பண்ணணும், எப்படி எப்படியெல்லாம் வந்து மாற்றணும் அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் நம்ம மல்லி வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து உள்ளே என்ட்ரி ஆனதுமே வந்து பயங்கரமான ஒரு சந்தோஷம் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு. ஸோ இதை வந்து நோட்டீஸ் வந்து பண்ணுறாங்க, என்ன மல்லி வந்த உடனே இப்படி வந்து சந்தோஷப்படுறான், ஆனந்தமாக அப்படியே மூஞ்செல்லாம் வந்து அப்படியே வந்து பயங்கரமாக வந்து சிரிக்கிறானே, இதெல்லாம் வந்து பார்க்க முடியலையா நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து உட்காந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களாலையும் தான் பார்க்க முடியல நீங்கள் பண்ணுறதெல்லாம். ஸோ இருந்தாலையும் நாங்கள் வந்து உட்காந்து பார்க்குறோம்ல, எங்களுக்கு வந்து என்ன தலையெழுத்தா நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு. அது மாதிரி தான் வந்து இருந்ததுங்க அவங்களுடைய நடவடிக்கையெல்லாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tata.